வணக்கம் நண்பர்களே. திருநங்கைகள் திருநம்பிகள் என்பதை குறித்து தொல்காப்பியம் எவ்வாறு பதிவு செய்திருக்கிறது என்பதை குறித்து இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். திணை என்பதனை உயர்திணை, அஃறிணை என இரண்டாக வகுத்தும், பால் என்பதனை ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால் என ஐந்தாக வகுத்தும் தொல்காப்பியம் மிக தெளிவாகவும் செறிவாகவும் பதிவு செய்திருக்கிறது. ஆண்பால் பெண்பால் என்ற இரண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலே இருக்கிற திருநங்கைகளையும் திருநம்பிகளையும் குறித்தும் கூட தொல்காப்பியர் சிந்திக்கிறார். தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரத்தின் கிளவியாக்கம் பகுதியின் நான்காவது நூற்பா இவ்வாறு சொல்கிறது. பெண்மை சுட்டிய உயர்திணை மருங்கின் ஆண்மை திரிந்த பெயர்நிலை கிளவியும் தெய்வம் சுட்டிய பெயர்நிலை கிளவியும் இவ்வென அறியும் அந்தம் தமக்கு இலவே உயர்திணை மருங்கின் பால் பிரிந்து இசைக்கும் என்பது அந்த நூற்பாவாகும். அதன் பொருள் என்னவென்றால், ஆண்பாலும் பெண்பாலுமாக கலந்திருக்கிற உயிரினங்களை குறிக்கிற போது அந்த உயிரினிடத்தில் ஆண் தன்மை மிகுதியாக இருந்தால் திருநம்பி வந்தான் என்று ஆண் தன்மையோடு குறிக்க வேண்டும் என்பதையும், அந்த உயிரினிடத்தில் பெண் தன்மை அதிகமாக இருந்தால் திருநங்கை வந்தாள் என்று பெண் தன்மையோடு குறிக்க வேண்டும் என்பதையும் அந்த நூற்பாவின் செய்தியாக உரையாசிரியர்கள் அடையாளம் காண்கிறார்கள். எனவே மனித உயிர்களை ஆண்பால் பெண்பால் என்ற இரண்டு பால்களுக்குள் மட்டும் அடக்கிவிட வேண்டும் என்று தொல்காப்பியர் காட்டியிருக்கிற அந்த நெறி அன்பிற்குட்பட்டதாக இருக்கிறதா என்பதை திருநங்கை திருநம்பி சமூகத்தோடு கலந்து பேசி tamil வழியில் அவர்களை ஆண்களாகவோ பெண்களாகவோ அடக்கிவிடுதல் சரியாக இருக்குமா என்பதை நாம் கலந்து பேச வேண்டும். மூன்றாம் பால் என்று அவர்களை தனியாக ஒதுக்க தேவையில்லை என்று தொல்காப்பியர் காட்டியிருக்கிற வழி இன்றைக்கும் பொருந்துமா? அதன் தன்மைகள் அன்பின் காரணமாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றனவா என்பதை குறித்து சிந்திப்போம் என்று சொல்லி தொல்காப்பியம் திருநங்கைகளையும் திருநம்பிகளையும் ஆண் பெண் என்ற இரண்டு வரையறைகளுக்குள் அடக்கியிருக்கிற அந்த செய்தியை வியப்பால் விழியகல பார்த்து வணங்கி வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.